நாம் வசிக்கிற வீடு, அந்த இருப்பிடம் எப்படி இருக்கணும் அப்படின்னா சுத்தமாக இருக்கணும். பார்க்குறதுக்கு சுத்தமாக இருக்கணும். இந்த மரங்கள், பச்சை பசுமை. இப்போ நகரங்களில் வசிக்க இப்போ நகரங்களில் வ வா வளர்கிற மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அழுக்கு, இந்த தூசெல்லாம் படிஞ்சு அழுக்காக இருக்கும். அது மாதிரி இடத்துல வசிக்கக்கூடாது. தாவரங்கள் தூய்மையாக இருக்கணும். தூய்மையான மரங்கள். தூ இப்போ நகரம் இப்போ நகரம் இருக்குது அப்படின்னா ஒரு சி ந நகரத்தில் மையத்தில் இருக்கிற மரங்கள்லாம் பார்த்திங்கன்னு வச்சிங்கன்னா அழுக்காக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல வசிக்கக்கூடாது. அது மாதிரி இரைச்சல் இருக்கக்கூடாது. ஒரு அமைதி இருக்கணும். அமைதி இருக்கணும். நிறைய மரங்கள் இருக்கணும். அதனால் எப்போவுமே நகரங்களுக்கு வெளிப்ப வெளிப்பகுதியில் குடியிருக்கிறது ரொம்ப நல்லது. நகரங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடாது. எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா படிக்கிறதுக்கு, வேலை பார்க்குறதுக்கு, இப்படி படிக்கிறதுக்கு வேலை பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும், ஆஃபீஸ் போகிறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லி நகரத்தோட மையத்தில் தான் வீடை தேடுவாங்க. அங்கே தான் வாடகையும் அதிகமாக இருக்கும், போட்டி அதிகமாக இருக்கும், குடியிருப்பதற்கான போட்டி அங்கே அதிகமாக இருக்கும். ஆனால் அங்கே அமைதி இருக்காது. நம்ம வந்து தொழில் செய்கிறது ஒரு பாதி, அப்புறம் மீதம் இருக்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறோம்ல பாதி, மீதி பாதி வீட்டில் இருக்கிறோம். ஒரு எட்டு மணி நேரம் நம்ம தொழில் செய்கிறோம். ஒரு ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் எட்டு மணி நேரம், ஒரு பள்ளிக்கூடத்தில் போயிட்டு எட்டு மணி நேரமோ பத்து மணி நேரமோ இருக்கீங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். மீதமுள்ள வேறு ஒரு பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் வீட்டில் தான் இருக்கி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு. விடுமுறை தினங்களில் வீட்டில் தான் இருக்கீங்க. அப்போ வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா அமைதியாக இருக்கணும், பசுமை, சுற்றி பசுமையாக இருக்கணும், இந்த ஒரு இரைச்சல் இருக்கக்கூடாது. அப்புறம் இந்த சாக்கடை நாற்றம், இந்த பொல்யூஷன், அந்த சுற்றுச்சூழல் மாசுபாடு எதுவும் இருக்கணும் இல்லாமல் தூய்மையான காற்றை நீங்கள் சுவாசிக்கணும். தூய்மையான காற்று கிடைக்கிற மாதிரி ஒரு கிராமப்புறம் இருந்தால் எப்படி இருக்கும், கிராமப்புறம் எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு நிறைய நோயெல்லாம் வராது, தலைவலி வராது. இந்த காற்றில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த காற்றில் காற்று மாசுபாடு இருந்தாலே அதுவே நம்ம டெய்லி சுவாசிச்சுக்கிட்டே இருக்கோமே, ஒரு நம்ம சுவாசிச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த காற்று, அதில் உள்ள தூசு, அதில் ரசாயன புகைகள். நகரங்களுக்கு மத்தியில் வசிச்சிங்கன்னா ரசாயன புகைகள் எல்லாமே உங்கள் உடம்புக்குள்ளே தான் போகும். தலைவலி அதிகமாகும், உடம்பு சூடாயிடும். நகரங்களுக்கு மத்தியில் வாழ்ந்தீங்கன்னா சூடாயிடும். அதனால் வந்து நகரங்களுக்கு வெளிப்புற பகுதியில், அதுக்காக ரொம்ப தள்ளியும் கிராமத்தில் போய் வா கிராமத்தை போய் வாழ்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் நகரங்களுக்கு வெளிப்பகுதியிலேயே வாழணும். ஏன்னா ந நமக்கு நிறைய தேவைகளை வச்சு தான் இப்போ மார்க்கெட்டு அதெல்லாம் நகரத்தில் தான் இருக்குது. அதனாலே என்ன பண்ணுவாங்க, நகரங்களுக்கு மத்தியில் அவங்க குடியிருக்கிறதுக்கு மக்கள் போட்டி போடுவாங்க. ஆனால் நகரங்களுக்கு மத்தியில் வாழ்கிறது என்னை பொறுத்தவரையில் ஒரு அது ஒரு நல்ல விஷயமே கிடையாது. அதான் ஆனால் நிறைய பணக்காரங்க நகரங்களுக்கு மத்தியில் அமைதியாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்களுக்கு பெரிய வீடு இருக்கும், சுற்றி நல்ல மரங்கள். அப்படி இருந்தாலும் என்ன தான் இருந்தாலும் அவங்க வந்து மரங்கள் எல்லாம் அமைதியான அவங்க பகுதி அமைதியாக இருந்தால் கூட, இப்போ சென்னையில் பார்த்திங்கன்னா பெரிய பணக்காரங்கள்லாம் ஒரு ஏரியாவில் இருப்பாங்க. அந்த ஏரியா பார்த்திங்கன்னா நல்ல அகலமான சாலைகள், நல்ல மரங்கள், வீடெல்லாம் பார்த்திங்கன்னா இடைவெளியோட வீடுகள், சுற்றி நிறைய ம பசுமை அப்படி இப்படின்னு இருந்தால் கூட, ஆனாலும் அங்கே பொல்யூஷனோட அந்த மா காற்று மாசுபாட்டோட தாக்கம் அங்கேயே இருக்கும். ஒரு அமைதிங்கிறது ஒரு அமைதியின்மைக்குள் ஒரு அமைதி, அப்படி நகரத்திற்குள் ஒரு அமைதி, அப்படி வேணாலும் அதை வச்சுக்கலாமே தவிர.
நம்ம வந்து ஒரு உண்மையான அமைதிங்கிறது வந்து ஒரு இயற்கை இயற்கையோட ஒரு கிராமப்புறம் மாதிரி இருக்கணும். கிராமப்புறம், தூய்மையான காற்று, பரபரப்பு இல்லாத ஒரு வ ஒரு வசிப்பிடம். பரபரப்பு இல்லாத ஒரு வசிப்பிடம் ரொம்ப முக்கியம். பரபரப்பாகவே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வேலை செய்கிற இடம் தான் அப்படி இருக்கும். நம்ம ஒரு தொழில் செய்கிற இடம் தான் பரபரப்பாக இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டால் அது அமைதியாக இருக்கணும், முற்றிலும் வேறாக இருக்கணும். நீங்கள் வே உங்கள் நீங்கள் தொழில் செய்கிற அந்த தொழிற்சாலையிலே ஒரு வீடு வீ ஒரு அங்கேயே ஒரு வீடு உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும் வாழ்க்கை? நீங்கள் ஒரு ஒரு ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு ஒரு வேலை வீடு கட்டி வீடு கொடுத்துட்றாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? கொடுமையாக இருக்கும்ல. வீடுன்னா அது தனியாக இருக்கணும். நீங்கள் ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குறீங்க, அந்த தொழிற்சாலையிலே உங்களுக்கு ஒரு வீடு ஒதுக்கிட்டாங்கன்னா, அந்த தொழிற்சாலைக்குள்ளேயே ஒரு வீடு ஒதுக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரு உங்கள் மனநிலையே சுத்தமாக ரொம்ப பாதிக்கப்படும். அதனால் வீடுன்னா அதுக்குன்னு ஒரு அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கணும். அமைதி இருக்குதான்னு பாருங்கள். அந்த நீங்கள் வசிக்க போகிற வீட்டுக்கு வீட்டில் வீட்டை சுற்றி எப்படி அமைதி இருக்கா, பசுமையாக இருக்கிறதா? ஒரு பசுமைங்கிறது அதுவும் அமைதி தான். பச்சை பசேல்னு எங்கே பா தெரியுதா, மரங்கள்லாம் தெரியுதா, அமைதி இருக்கா, பரபரப்பு இல்லாமல் இருக்குதா, அதுவும் அமைதி தான். அமைதி நிறம் தான் பசுமை. பசுமைன்னா என்ன? அமைதி நிறம். பசுமையாக இல்லை, பசுமையாக இருக்கிற மரங்கள் கூட புகை படிந்து அழுக்காக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலலாம் வசிக்கக்கூடாது. சாக்கடை நாற்றம் இது மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வசிக்கிற இடத்த தேர்ந்தெடுக்கிறதுக்குன்னு ஒரு அறிவு என்பது தேவை. சும்மா வெளியே ஸ்கூலுக்கு போகணும், ஆஃபீஸுக்கு போகணும், மார்க்கெட் இருக்குது, கடை கடை இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான காரணங்களுக்காகவே நீங்கள் ஒரு நகரத்தின் மத்தியில் ஒரு வீட்டை தேர்ந்தெடுக்கிறீங்க, டக்குன்னு ஒரு பஸ் அது அப்படி தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு அமைதிங்கிறதே இருக்காது. ஆனால் நீ மகிழ்ச்சியாகவே வாழ ரொம்ப கஷ்டம். நோயும் அடிக்கடி ரொம்ப ஈஸியாக தாக்கிடும் உங்களை. ஒரு ஒரு மகிழ்ச்சியாக வாழ உங்கள் வாழ்க்கை எப்பவும் பரபரப்பாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு அமைதி இருக்கணும், ஒரு இன்பம் இருக்கணும், ஒரு ம இருக்கணும்னா அதுக்கு தகுந்த வசிப்பிடம் என்பது ஒரு கிராமப்புறம் மாதிரி இருக்கணும். ஒரு கிராமத்தில் வசித்தால் எப்படி இருக்கும்? கிராம வசிப்பிடம் என்பது கிராமத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் வேலை செய்வது நகரத்தில் இருக்க வேண்டும். நகரங்கிறது என்ன தெரியுமா? அது ஒரு தொழில் பகுதி தான், தொழில் செய்கிற இடம் தான் அது, ஒரு தொழிற்சாலை தான் அது. தொழிற்சாலைகளுக்குள்ள தொழிற்சாலைகளுக்கு இடையில குடியிருப்புகள், அதான் நகரம். ஆனால் வசிப்பிடம் என்பது நகரம் அல்ல, அது வந்து கிராமப்புறம் தான் வசிப்பிடம். வசிப்பிடம் எப்படி இருக்குன்னா கிராமப்புறம் மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வீடை தேர்ந்தெடுத்து அதற்கான இருப்பிடம், சுற்றி இடைவெளி இருக்கணும், இன்னொரு வீட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கும் இடைவெளி இருக்கணும், தனியாக உங்கள் குடும்பம் தனியாக இருக்கணும், ஒரு அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பிறரது இடையூறுகள் இல்லாமல் ஒரு தனித்து நீங்கள் குடியிருக்க வேண்டும் என்பது ஒரு சரியான அறிவுபூர்வமான அணுகுமுறை.
வாடகை வீட்டில் குடியிருக்கிறதா இருந்தால் ஓனர் இல்லாத வீட்டில் குடியிருக்கிறது ரொம்ப நல்லது. ஓனர் பார்த்தா அவருக்கு அடிக்கடி வணக்கம் வைக்கணும். அதெல்லாம் தொழில் வணக்கம் வைக்கணும். அது வந்து அவர் அடிக்கடி கோலம் போட்டிங்களா, பெருக்குனீங்களான்னு வந்து கேட்டுட்ருப்பார். ரொம்ப அவர் ஏதோ வந்து மேலதிகாரி மாதிரி, மேனேஜர் மாதிரி வந்து அடிக்கடி நம்மளை மிரட்டிகிட்டு இருப்பார். இதெல்லாம் வந்து ஒரு வசிப்பிடத்தில் இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான அணுகுமுறை. அதனால் எப்போ வந்து ஓனரே இல்லாத தனியாக வீடு ஏதாவது வாடகை இருந்தால் அப்படி தான் பார்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் அமைதி.